வெள்ளத்துக்கு முன், பெட்டகத்துக்கு முன் தேவனோடு நடந்த ஒரு மனிதன் இருந்தான்.
நாம் வந்து சேர்வோம். நமக்கு வேண்டும் அனைத்தையும் எடுப்போம்.
கவனக்காவலர்கள் பூமியை நாசம் செய்தார்கள்.
நியாய தீர்ப்பு ஏற்கனவே எழுதப்பட்டது. ஆகாயம் பதிலளித்தது. அக்கினியால், தீர்ப்பால், தேவன் தேர்ந்தெடுத்த ஒருவனால். மனிதன் போகவில்லை அந்த இடத்தில். அவர் நடந்தார். காணக்கூடாததை அவர் கண்டார். வானத்தின் மேலிருக்கும் தேவனின் மகிமையை கண்டார் மற்றும் எல்லா ஜீவன்களின் முடிவையும் கண்டார். எபிசோட் 1 காண இங்கே கிளிக் பண்ணுங்க. முழு ஈனோக் பிளேலிஸ்டை இங்கே பார்க்கலாம். கிடியன் ஃபிலிம்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகான் பிரஸ் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த சீரீஸ்ல பார்க்க ஆசைப்படுற சீன் என்ன?